KOOR VAALின் அரசியல் அலசல். ஜனாதிபதி தேர்தலில் யார் வெல்லப் போகிறார் என்பது போலவே படுதோல்வியடையப் போகிறவர் எவர் என்பது பற்றியும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் நாட்டு மக்கள். இன்றைய நிலையில் தேர்தல் நடந்தால் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமாரவுக்கே அதிகமான வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. அரசாங்கம் நடத்திய இரகசிய புலனாய்வில் அனுரவுக்கு அதிகளவு மக்கள் செல்வாக்கு இருப்பது தெரிய வந்திருக்கிறது. வடக்கு கிழக்கு தவிர்ந்த ஏனைய இடங்களை எடுத்துக்கொண்டால் சுகாதாரத்துறை, ஆசிரியர் சேவைகளில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதிக்கம் அதிகளவில் இருப்பதால் அது தென்னிலங்கை பிரதான கட்சிகளின் வாக்கு வீத எதிர்பார்ப்பை தகர்த்திருக்கிறது. அனுரகுமாரவுக்கு இருக்கும் ஆதரவானது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபயவுக்கு திரண்டிருந்த ஆதரவை ஒத்ததாகவே உள்ளது. தேர்தலில் வாக்களிப்பதற்கு வெளிநாடுகளிலிருந்து ஆதரவாளர்கள் திரண்டு வர ஆரம்பித்திருப்பதும், தேசப்பற்று என்ற போர்வையில் வியத்மக என்ற பெயரில் சிங்கள தேசியவாதிகள் சூழ்ந்திருப்பதும், பெரும் சிங்கள வர்த்தக புள்ளிகள் ஆதரவை வழங்கிக் கொண்டிருப்பதும் அனுரகுமாரவுக்கு இம்முறை சாதகமான சூழ்நிலையை தோற்றுவித்திருக்கிறது. இவற்றை தவிர தமிழ் முஸ்லிம் இளைய வாக்காளர் சமூகத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு கிடைக்க ஆரம்பித்திருப்பதும் அக்கட்சிக்கு ஒரு பூஸ்ட். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆரம்பத்தில் நல்ல ஆதரவு அலை இருந்தாலும் காலப்பியாக்கில் அது குறைந்து கொண்டே வருகிறது. அக்கட்சிக்குள் முறையான தேடற்பாடலின்மை, ஆட்சி கிடைக்கும் என்ற யோசனையில் இப்போதே நடக்கும் குத்துவெட்டுகள் அதற்கு பிரதான காரணமாகும். சம்பிக்க ரணவக்க பலத்த வாக்குகளை கொண்டவர் என்றாலும் அவருக்கு மேடை பேச்சு வரையறுக்கப்பட்டுள்ளது. நிதி பற்றிய விவகாரத்தை ஹர்ஷ டி சில்வா மட்டுமே பேச வேண்டும் என்ற அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே நாலக்க கொடஹேவா, GL Peiris போன்றவர்களின் ஆலோசனை, சஜித்தின் பாரியார் ஜலனியின் அரசியல் தலையீடுகள் என்பனவற்றால் அக்கட்சிக்குள் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, சஜித் ஜனாதிபதியானால் பிரதமராக யார் வருவது என்ற போட்டியும் அங்கு ஏற்பட்டுள்ளது. அந்த பதவியில் கண் வைத்துள்ளார் சம்பிக்க. ஆனால் அக்கட்சியின் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார அந்த பதவிக்கு வரும் தனது விருப்பை ஏலவே சஜித்திடம் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்ல, GL பீரிசும் பிரதமர் பதவியில் விருப்பு கொண்டுள்ளார் என்பது லேட்டஸ்ட் செய்தி. சஜித்தின் கட்சிக்கு கடந்த வாரம் ஏற்பட்ட பின்னடைவுக்கு மற்றுமொரு காரணம் அக்கட்சியின் அரசியல் நகர்வுகள். அனுரகுமாரவை பொறுத்தவரை அவர் தன்னால் செய்யக்கூடியவற்றை மட்டுமே சொல்கிறார். ஆனால் சஜித் சிங்கள மக்களின் நாடி துடிப்பை இன்னும் அறிந்து பேசுபவராக இல்லை. தமிழரசுக் கட்சி, மலையக தமிழ் கட்சிகள், முஸ்லிம் அரசியல் கட்சிகள் என்று பல தரப்பை சஜித் தன்வசம் வைத்துள்ளார். தமிழ் முஸ்லிம் கட்சிகளை அரவணைத்து மாகாண சபைகளுக்கு அதிகாரங்களை கொடுத்து சஜித் செயற்பட்டால் நாட்டின் இறைமை பாதிக்கப்படும் என்ற கருத்து தென்னிலங்கையில் ஆழமாக பதிந்து வருகிறது.
அதேபோல் படைகளில் குறைப்புகளை செய்ய வேண்டும் என தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சஜித் குறிப்பிட்டிருப்பது தமிழ் தரப்புகளின் அழுத்தத்தால் தானா என்ற கேள்வியும் சிங்களவர்களின் மனங்களில் எழுந்துள்ளது. அது மட்டுமல்ல, தமிழர்களின் கோரிக்கைக்கு சஜித் இணங்கும் போது அது சஜித் கூட்டணியிலுள்ள முஸ்லிம் தலைவர்களை சங்கடத்திற்குள்ளாகவும் நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. தமிழரசுக் கட்சியின் ஆதரவை சஜித் பெற்றாலும் அக்கட்சியில் உள்ள பலரின் எதிர்ப்பும் தமிழ் வாக்குகளை வடக்கிலிருந்து சஜித்துக்கு கிடைக்கும் வீதத்தை குறைத்துள்ளதையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும். தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிடும் அரியநேத்திரனுக்கு தமிழர்கள் அளிக்கும் வாக்குகள் கூட சஜித்துக்கு கிடைக்க வேண்டியவைதான். அதனால்தான் அரியநேத்திரனுக்கு வாக்களிப்போர் இரண்டாவது வாக்கை சஜித்துக்கு செலுத்துமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் உமாசந்திரா பிரகாஷ் கடந்த வாரம் யாழ்ப்பாணத்தில் கோரிக்கை விடுத்திருந்தார். இதே போன்றதொரு கோரிக்கையை மாத்தளை MP Rohini கவிரத்னவும் விடுத்திருந்தார். ஆனால் இந்த கோரிக்கைகளை மக்கள் ஏற்பார்களா என்பது தேர்தல் முடிவில் தெரியவரும். ஜனாதிபதி ரணிலை பொறுத்தவரை அவருக்கான மக்கள் ஆதரவில் தளம்பல் நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனால் சிங்கள வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பிரித்தால் அது சஜித்துக்கே தாக்கத்தை ஏற்படுத்தும் என கருதுகிறார் ரணில். அதனால்தான் அனுரவையும் சஜித்தையும் மூட்டிவிடும் வகையில் பேச ஆரம்பித்து சஜித்தால் அனுரவை வெல்ல முடியாது என்று பகிரங்கமாகவே உரையாற்றி வருகிறார். ரணிலை எடுத்துக்கொண்டால் அவர் மிகவும் கூலாக இருக்கிறார். வாழ்க்கையில் ஒரு தடவையேனும் ஜனாதிபதி கதிரையில் அமர்ந்துவிட வேண்டும் என்ற அவரது கனவு நனவாகி இருக்கிறது. இனி தேர்தலில் தோற்றாலும் அவருக்கு கவலை இல்லை. தேர்தலில் தோற்றாலும் பரவாயில்லை, அனுரகுமார ஜனாதிபதியானாலும் பரவாயில்லை, சஜித் ஜனாதிபதியாகிவிடக் கூடாதென கருதுகிறார் ரணில். அவரின் எல்லா வேலைகளும் அப்படித்தான் இருக்கின்றன. சஜித் தனது ஜூனியர் என்பதால் அவரிடம் தோற்றுவிட்டதாக வரலாறு பதிவு செய்துவிடக் கூடாதென கருதும் ரணில் தேசிய மக்கள் சக்தியின்பால் தனது ஆதரவை மறைமுகமாக வழங்கிக் கொண்டிருக்கிறார்.